அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தியாக திருநாளை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். நாம் எல்லோரும் தியாக திருநாளை அடைவதற்கான, அந்த பெருநாளை அடைவதற்கான பாக்கியத்தை இறைவன் நமக்கு தரட்டும். அந்த தியாக திருநாளுக்கு தகுதி படைத்த தியாகத்தை நம்ம ஏதாவது ஒன்று செய்யறதுக்கு இறைவனே அருள் செய்யட்டும் அப்படிங்கிற துவாவோட, கண்ணுக்கு முன்னாடி யார் தியாகம் செய்கிறா அப்படின்னு யோசிச்சு பார்த்தப்ப நமக்கு முன்னாடி பளிச்சுன்னு தோன்றினவங்க தூய்மை பணியாளர்கள் என்று சொல்லப்படுகிற துப்புரவு பணியாளர்கள். அதிலும் குறிப்பாக பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு நம்ம தேடணும். அதன் விளைவாக நமக்கு ஒரு லிஸ்ட் கிடச்சிருக்கு. திருச்சி பகுதியிலிருந்து யாஸ்மின், திருப்பாலைக்குடி நூர்ஜஹான், திண்டுக்கல் ஆமினா சபுரா, தூத்துக்குடி மும்தாஜ், பூலாம்பாடி தாஹிரா ஹவ்வா, பழனி சுலைஹா பூமா, தஞ்சாவூர் ரஹ்மத் நிஷா ஆயிஷா, சென்னை யாஸ்மின் ஆரிஃபா, உத்தமபாளையத்திலிருந்து பல்கீஸ் சித்திகா, சென்னை ராயப்பேட்டை ஃபரீதா மக்பூல் ஜான், சென்னை ராயபுரத்திலிருந்து ஆமினா இர்ஃபானா, சென்னை மண்ணடியிலிருந்து ஜமீலா ஷாஜிரா, நாகர்கோயில் கோட்டார் பகுதியிலிருந்து பானு பிவி, லெப்பைக்குடிக்காடுலேருந்து ஷாஜிரா, திருச்சி பாலக்கரையிலிருந்து ஜைனபா முர்ஷிதா, திருவண்ணாமலை ஜாஹிதா ஷகீலா. இந்த பெண்களை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. கிட்டத்தட்ட நம்ம தேர்ந்தெடுத்திருக்கக்கூடியவங்க ஒரு 30 பேராக நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு நியத்து வச்சு செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இவங்களுடைய பணிகள், துப்புரவு பணிகள், தூய்மை பணிகள் மகத்தானது. நாம் எதையெல்லாம் செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்கிறோமோ, முகம் சுளிக்கிறோமோ, அந்த விஷயங்களை முகம் கொண்டு எடுத்து செய்யக்கூடிய இவர்கள் நிச்சயமாக தங்களுடைய உணர்வுகளில் சில பகுதிகளை தியாகம் செய்கிறாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்மை காட்டிலும் எவ்வளவு மேலான சகிப்புத்தன்மை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று நான் நினைக்காத பொழுதுகள் இல்லை. ஏதாவது ஒரு விருது வழங்க வேண்டும் என்றால் எனக்கு முதலில் ஞாபகம் வருவது தூய்மை பணியாளர்கள் தான். எனவே அவர்கள் செய்யக்கூடிய பல தியாகங்களை நினைவு கூர்ந்து இந்த தியாக திருநாளில் இந்த 30 பெண்மணிகளுக்கும் தியாக விருது 2025 நாம் வழங்குவதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். அதற்காக அவர்களுக்கு சில பரிசு பொருட்களோட பண முடிப்பையும் தரணும் அப்படின்னு நம்ம நியத்து வச்சிருக்கிறோம். என்ன தரலாம், எவ்வளவு தரலாம், உங்களுடைய கவனத்துக்கே உங்களுடைய பார்வைக்கே நான் விட்டுறேன். எல்லோரும் சேர்ந்து எவ்வளவு தொகை இந்த தியாக விருதுக்காக சேருகிறதோ அந்த தொகையை 30 பேருக்கும் சமமாக பிரித்து கொடுப்பது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். ஒரு பணியோடு, இப்படியான ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இதில் முதலடி எடுத்து வைக்கிறோம். தியாக விருது 2025 இந்த கண்மணிகளை கண்ணியம் செய்வதற்கு வாருங்கள். நமக்கு கடமை இருக்கிறது. நிச்சயமாக நம்முடைய கழிவுகளை எடுத்து அப்புறப்படுத்தக்கூடிய இவர்கள் இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தூய்மை என்பது மகத்தானது. ஈமானில் பாதி தூய்மை. தன்னைத்தான் தூய்மை செய்து கொள்வதே பெரிய சேலஞ்ச் என்று நினைத்து கொண்டிருக்கிற மானுட வர்க்கத்துக்கு மத்தியில் ஊரையும் தெருவையும் பள்ளிக்கூடத்தையும் மருத்துவமனையையும் நினைத்து பார்க்க முடியாத தியாகங்களை அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் நேரத்தை நமக்கு தருகிறார்கள். ஒரு சிறு சந்தோஷத்தையும் கண்ணியத்தையும் அவர்களுக்கு வழங்குவதற்காக நம்முடைய பரிசு பொருள் அவர்களை தேடி பயணிக்க இருக்கிறது. அது உங்களுடைய பங்களிப்பை தேடி நிற்கிறது. இந்த காணொலியை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, நான் சொல்றது சரிதான், அதுவும் பெண்களாக இருந்து பணிகளையெல்லாம் இவர்கள் பொதுக்கடங்களில் இருந்து செய்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய சந்தோஷத்தில் நம்முடைய வாழ்க்கை நன்மையும் அடங்கியிருக்கிறது, அதற்கான கடமையும் நமக்கு இருக்கிறது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த காணொலியோட இணைப்பில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தியாக விருதுக்கு பங்களிப்பு செய்ய விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு செய்தி போடுங்க. நீங்கள் அதோட உங்களோட ஆதார் கார்டை அனுப்பி தந்தீங்கன்னா நம்ம டீம்ல இருந்து QR code கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை செலுத்தி தரலாம். உதவி செய்பவர்கள், உதவி பெறக்கூடியவர்கள் இரண்டு பேரும் ஆதார் கார்டு தர வேண்டும் என்பது இந்தியாவினுடைய ட்ரஸ்ட் ஆக்ட் நமக்கு தரக்கூடிய வழிகாட்டுதல். எனவே அதன்படி நாம் செயல்பட வேண்டியது நம்முடைய கடமை. நிச்சயமாக இந்த பெண்மணிகளுக்கு, இந்த இவ்வளவு தியாகங்கள் செய்யக்கூடிய இவர்களுக்கு சரியான பொழுதுல இந்த தியாக திருநாளினுடைய இந்த காலகட்டங்களில் தியாக விருது அப்படின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணுறதுல நம்ம உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறோம். பெண்கள் நிறைய தியாகம் செய்கிறாங்க. அதையும் தாண்டி, வீட்டையும் தாண்டி, பிள்ளைகளையும் தாண்டி, அதையும் பார்த்துக்கிட்டு சமூகத்துக்காக வந்து தூய்மை பணி செய்யக்கூடிய இவர்கள் எல்லா பொழுதுகளிலும் நமக்கு தாய்மையின் மகத்துவத்தை கற்றுத்தருகிறார்கள் தான் சொல்ல தோணுது. அவர்களுடைய தாய்மையை போற்றி அவர்களுடைய அந்த தூய்மை பணிக்காக தியாக விருது 2025 உங்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக இறைவன் கருணையாளன், அவனுடைய கஜானாவை அவன் விரித்து தருவான் என்று நாம் நம்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சகோதரிகளுடைய சந்தோஷத்தை எல்லாம் இப்பயே என்னுடைய மனக்கண் முன்னால் நான் விரித்து பார்க்குறேன். அவர்களுக்கான அங்கீகாரம் என்பது இந்த சமூகத்தினுடைய தூய்மை. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.